அலெக்சாண்டர் பயமுறுத்தணும்னு நினைச்சாங்களாம். ஒரு தேநீர் விருந்துக்கு அரேஞ்ச் பண்ணாங்களாம். எல்லாரும் தேநீர் குடிச்சிட்டு இருந்தாங்களாம். அலெக்சாண்டர் அவன் பயப்படவே மாட்டான், உலகத்தையே அவன் காலுக்கடியில வரணும்னு நினைக்கிறான், குதிரையிலே தூங்குறான் அந்த மனுஷன், ஏகப்பட்ட புத்தகம் படிப்பான், எவ்வளவோ பாராட்டுல, அவனை பயமுறுத்தணும், அதான் டார்கெட். தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு. தேநீர் விருந்து நடந்துகிட்டு இருக்கு. தேநீர் விருந்து நடந்த இடத்த பக்கத்திலேயே ஒரு பெரிய குண்டு போட்டாங்களாம். அதி பயங்கர சத்தமா. அந்த தேநீர் விருந்துல இருந்த அத்தனை பேரும் டீ அந்த கிளாஸை கீழே போட்டுட்டு பயந்தாங்களாம். எல்லாருமே தேநீர் குடிக்கிற நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் பார்த்தாங்களாம். அலெக்சாண்டர் மட்டும் கேட்டாராம், என்ன சத்தம்னு. அதனாலதான் அந்த மனுஷன் அலெக்சாண்டர். வாழ்க்கையில பயப்படவே கூடாது, தயக்கமே இருக்கக்கூடாது, அடிச்சு பிரிச்சிருங்க. எந்த எவ்வளோ பெரிய மனிதர்கள் முன்னாடி பேசினாலும், எவ்வளோ பெரிய மேடைகள்ல பேசினாலும், என் முன்னாடி எவ்வளோ ஆயிரம் லட்சம் மனிதர்கள் உட்கார்ந்திருந்தாலும் நான் பயப்படவே மாட்டேன். ஏன்? என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் எப்பயுமே எல்லா மேடையிலுமே சொல்லுவேன், ஒரு பயங்கரமான புயல் காத்து அடிக்குது, ஒரு மரம் இருக்கு, பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்கு, அந்த மரத்துல ஒரு கிளை இருக்கு, ஒடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில அந்த கிளை இருக்கு. அந்த ஒடிஞ்சு விழக்கூடிய நிலையில இருக்கிற அந்த கிளை மேல ஒரு பறவை உட்காருது. நல்லா யோசிச்சு பாருங்க, புயல் காத்து, மரம், ஒடிஞ்சு விழுகிற கிளை, உடைந்து விழுகிற கிளை, அதன் மேல் வந்து ஒரு பறவை அமர்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஆடிக்கொண்டிருக்கிற கிளையில், ஆடிக்கொண்டிருக்கிற கிளையில் அமர்கிற பறவை கிளையை நம்பி ஒருபோதும் அமர்வது கிடையாது, தன் சிறகை நம்பி மட்டும்தான் அமர்கிறது. எத்தனை எத்தனை கிளைகள் விழுந்தாலும் உடனே பறந்து விடலாம் என்பதற்காக. அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கை இருக்கணும். பயப்படவே பயப்படாதீங்க. பேட்டர்ன் மாத்திட்டாங்க, சிலபஸ் மாத்திட்டாங்க, முதல்ல இன்டர்வியூ இல்லை, இப்போ இன்டர்வியூ இருக்கு, மெயின் எழுதணும், மெயின் எழுதக்கூடாது, இந்த கன்ஃபியூஷன்லேயே படிச்சா எதுவும் விளங்காது. சுப்பிரமணி சார் வந்து சொல்றாரா, சார் இதை மாதிரி 1000 பேட்டர்ன் மாத்தினாலும் என்னோட ஒரே பேட்டர்ன் ஜெயிக்கிறது மட்டும்தான், நான் ஜெயிப்பேன் சார் அப்படி சொல்லி பழகுங்க. இன்னொன்று, இந்த கூட ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பேசுறதை விட்டுருங்க, நல்ல விஷயம் மட்டும் பேசுங்க. நீங்க ஒரு பயத்தில் இருப்பீங்க. ஒன்று சொல்லவா, இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி என்ன தெரியுமா? ஒத்த நம்பிக்கை உடைய மனிதர்கள் தான் ஒன்று சேருவார்கள். ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கிற மனிதர்கள் தான் ஈர்க்கப்படுவார்கள். அது கெட்டதா இருக்கலாம், நல்லதா இருக்கலாம். நீங்க பயந்தீங்கன்னா உங்களை சுத்தி பேசுறவன் எல்லாம் பயந்து பேசுறவனாவே இருப்பான். கவனிச்சு பாருங்க. தமிழ் போன தடவை ஈஸியா இருந்துதான், இந்த தடவை கஷ்டமா அப்படின்னு ஆரம்பிங்க. அவ்வளோ நேரம் கெத்தா பேசிக்கிட்டு இருக்கிறவன் சொல்லுவான், எனக்கு கூட அப்படிதான் தோணுதும்பா. முன்னாடிலாம் இது இப்படி தான் படித்தா இப்படி தான், இப்படி எடுத்தா இப்படி போயிடலாம் அப்படி இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி இல்லையா, எப்படி எப்படியோ இருக்கான். இப்போ நல்லா படிக்கிறோம்ல, அவனுக்கு பயமா இருக்கும். இப்போ நம்ம படித்து பாஸ் பண்ணுவோமா?